வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 6/8/2020க்கான மக்காச்சோளம் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 15 ரூபாய் 30 காசுகளுக்கும், கள்ளக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 13 ரூபாய் 83 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய் 31 காசுகளுக்கும், அலங்கியத்தில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 15 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருக்கோவிலூரில் குறைந்தபட்சமாக 12 ரூபாய் 39 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய் 81 காசுகளுக்கும், தேனியில் குறைந்தபட்சமாக 14 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 15 ரூபாய் 10 காசுகளுக்கும், விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக 12 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 12 ரூபாய் 13 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. விருதாச்சலத்தில் குறைந்தபட்சமாக 13 ரூபாய் 19 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 15 ரூபாய் 19 காசுகளுக்கும், அரியலூரில் குறைந்தபட்சமாக 13 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 13 ரூபாய் 89 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. உளுந்தூர்பேட்டையில் குறைந்தபட்சமாக 11 ரூபாய் 83 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 14 ரூபாய் 23 காசுகளுக்கும், சின்ன சேலத்தில் அதிகபட்சமாக 13 ரூபாய் 69 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து 6/8/2020க்கான பல்வேறு ஊர்களின் பருத்தி கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்தியூரில் குறைந்தபட்சமாக 37 ரூபாய் 59 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 47 ரூபாய் 29 காசுகளுக்கும், நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக 40 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 53 ரூபாய் 90 காசுகளுக்கும், பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக 40 ரூபாய் 91 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 46 ரூபாய் 16 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஆத்தூரில் குறைந்தபட்சமாக 33 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 59 ரூபாய் 79 காசுகளுக்கும், திருவாரூரில் குறைந்தபட்சமாக 41 ரூபாய் 49 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 54 ரூபாய் 50 காசுகளுக்கும், ஆட்டையாம்பட்டியில் குறைந்தபட்சமாக 36 ரூபாய் 20 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 54 ரூபாய் 80 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. சத்தியமங்கலத்தில் குறைந்தபட்சமாக 37 ரூபாய் 90 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 46 ரூபாய் 60 காசுகளுக்கும், பூந்தோட்டத்தில் குறைந்தபட்சமாக 40 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 55 ரூபாய் 50 காசுகளுக்கும், அரூரில் குறைந்தபட்சமாக 38 ரூபாய் 55 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 42 ரூபாய் 80 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வலங்கைமானில் குறைந்தபட்சமாக 40 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 55 ரூபாய் 50 காசுகளுக்கும், செம்பனார் கோவிலில் குறைந்தபட்சமாக 43 ரூபாய் 72 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 54 ரூபாய் 50 காசுகளுக்கும், குடவாசலில் குறைந்தபட்சமாக 40 ரூபாய் 39 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 52 ரூபாய் 78 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. கொங்கனாபுரத்தில் குறைந்தபட்சமாக 36 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 46 ரூபாய்க்கும், விழுப்புரத்தில் குறைந்தபட்சமாக 38 ரூபாய் 39 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 58 ரூபாய் 14 காசுகளுக்கும், கங்கவல்லியில் குறைந்தபட்சமாக 43 ரூபாய் 30 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 43 ரூபாய் 70 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பண்ருட்டியில் குறைந்தபட்சமாக 39 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 44 ரூபாய் 26 காசுகளுக்கும், திருமங்கலத்தில் குறைந்தபட்சமாக 45 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 48 ரூபாய்க்கும், குளத்தூரில் குறைந்தபட்சமாக 36 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 38 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது.
தலைவாசலில் குறைந்தபட்சமாக 32 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 39 ரூபாய் 50 காசுகளுக்கும், தேனியில் குறைந்தபட்சமாக 39 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 43 ரூபாய்க்கும், போடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக 38 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 44 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. விக்கிரவாண்டியில் குறைந்தபட்சமாக 18 ரூபாய் 40 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 34 ரூபாய் 69 காசுகளுக்கும், கும்பகோணத்தில் அதிகபட்சமாக 54 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.